வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். உடன் புதன் மற்றும் கேதுவுடைய சேர்க்கை இருக்கும். தவிர இந்த மாதம் ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு செல்லும் போது நீச்சகதியும் அடையிறாங்க. இன்று போதும் புதனுடைய சேர்க்கை இருப்பதனால நீச்சபங்க yogam அப்படிங்கிறதும் ஏற்படும். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களும் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். கடந்த சில மாதங்களாக சிம்மராசிக்காரங்க ஓரளவுக்கு அனைத்து விஷயங்களும் சமாளித்து வந்திருப்பாங்க. நிறைய விஷயங்களில் முற்போக்கு சிந்தனைகளோடு பிரிஸ்காக செயல்பட்டு வந்திருப்பாங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே தலைகீழாக நிறைய விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் நிறைய விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதே நேரம் தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள், குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலைகளையும் பார்த்து வருவாங்க. நிறைய விஷயங்களில் அவங்களுக்கே உரித்தான அந்த உத்வேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக காணப்படும். ஆகையினால் சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது அவங்களுக்கு நல்லது. குறிப்பாக இந்த மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்ப விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட சமீபகாலமாகவே சிம்மராசிக்காரங்க குடும்பத்துக்குள்ள என்னதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு குற்றம் குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான மன நெருடல்கள் வந்து போய்கொண்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதமும் அது மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பட் இருந்தாலுமே அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறனும் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சில நல்ல மாற்றங்கள், திருப்பங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த குடும்ப ரீதியான பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாக அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கூட சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். பட் இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகள் உண்டு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் பொருட்சேர்க்கைகளுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்கள் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த மாதம் அம்மா வகையில் சில எதிர்பாராத ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கூட சிறப்பாகவே இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் வகையில் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் சில சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் வழக்கமான நிலைகள் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குழந்தைகளுடைய விஷயங்களில் சமீபகாலமாக தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் பார்த்து வந்தவங்களுக்கு இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்களில் சில நல்ல மாற்றங்களை பெற்று வருவீங்க. குழந்தைகளும் கொஞ்சம் திருப்திகரமான விஷயங்களை ஈடுபட்டு வருவாங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகளே இருக்குது. கொஞ்சம் மனசுக்கு வருவதே நல்லது.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய காலமாக இருக்குது. பட் தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் ஒரு மாதிரியான மந்தமான மனநிலையில் இருந்து வருவாங்க. அந்த ஒரு விஷயங்களை மட்டும் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது அனைத்து விதங்களிலுமே சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய காலமாகவே இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தால் ஆதாயங்களை அதிகம் எதிர்பார்க்க முடியும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், மன ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றும் தலைப்பகுதிகள் வரக்கூடிய சங்கடங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களை சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியிருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகளில் செயல்படுவதை பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் இருக்கும், நிதானம் தேவை. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் சிம்மராசிக்காரங்க மன ரீதியாக கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனையும் பார்க்கக்கூடிய காலகட்டம் தான். பட் இருந்த போதிலும் விஷயங்கள், காரியங்கள் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் செயல்படுறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.